இன்றைய வரலாற்று நிகழ்வுகள். இன்று இயக்குனர் சிகரம் கே. பாலச்சந்தர் பிறந்த தினம். கே. பாலச்சந்தர் என அழைக்கப்படும் கைலாசம் பாலச்சந்தர் அவர்கள் இந்தியாவின் தமிழ்நாடு மாநிலத்தில் தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள நன்னிலம் என்ற இடத்தில் 1930ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 9ஆம் நாள் தண்டபாணி என்பவருக்கும் சரஸ்வதிக்கும் மகனாக பிறந்தார். இவருடைய தந்தை ஒரு கிராம அதிகாரியாக பணியாற்றி வந்தார். ஆரம்ப காலத்தில் மேடை நாடகத்தில் நகைச்சுவை நடிகர் திரு நாகேஷ் போன்றவர்களுடன் பணியாற்றி வந்தார். மேடை நாடகத்துறையிலிருந்து திரைப்படத்துறையில் கால் பதித்த கே. பாலச்சந்தர் அவர்கள் 1965ஆம் ஆண்டு நாகேஷ் அவர்களையே கதாநாயகனாக வைத்து நீர்க்குமிழி என்ற திரைப்படத்தை இயக்குனார். அது பெரிய அளவில் வெற்றியை தந்தது. மேலும் இரு கோடுகள், அபூர்வ ராகங்கள், தண்ணீர் தண்ணீர், அச்சமில்லை அச்சமில்லை ஆகிய 4 படங்களும் இவருக்கு தேசிய விருதை பெற்றுத்தந்தன. தமிழில் மட்டுமல்லாமல் ஹிந்தியில் ஏக் துஜே கேலியே மற்றும் தெலுங்கில் மரோ சரித்ரா மற்றும் ருத்ரவீணா, கன்னடத்தில் அரளிதா ஹூஹூ போன்ற மிக சிறந்த திரைப்படங்களை இயக்கியுள்ளார். மேலும் கவிதாலயா என்ற தயாரிப்பு நிறுவனத்தை தொடங்கி சுமார் 50க்கும் மேற்பட்ட திரைப்படங்களை தயாரித்துள்ளார். திரைத்துறை மட்டுமல்லாமல் சின்ன திரையிலும் முத்திரை பதித்துள்ளார். 1990ஆம் ஆண்டுகளின் பிற்பகுதியில் சின்னத்திரையின் மீதும் கவனத்தை செலுத்திய கே. பாலச்சந்தர் அவர்களுக்கு பொதிகை தொலைக்காட்சியில் வெளிவந்த இவருடைய ரயில் சிநேகம் இன்றளவும் பேசப்படுகிறது. மேலும் கையளவு மனசு, ரகுவம்சம், அண்ணி போன்ற தொலைக்காட்சி தொடர்கள் இவருடைய சின்னத்திரை படைப்புகளாகும். ரஜினிகாந்த், கமலஹாசன், நாசர், விவேக், பிரகாஷ்ராஜ் போன்ற பல முன்னணி நடிகர்கள், ஸ்ரீவித்யா, சரிதா, சுஜாதா போன்ற பல முன்னணி நடிகைகள் என ஏராளமானவர்களை திரையுலகில் அறிமுகம் செய்த பெருமை இவரையே சேரும். விருதுகள்: தமிழ்நாடு மற்றும் பாண்டிச்சேரி அரசிடமிருந்து கலைமாமணி விருது, திரைப்பட உலக பிரம்மா, பீஷ்ம விருது, கலையுலக பாரதி விருது. 1987ஆம் ஆண்டு இந்திய அரசால் பத்மஸ்ரீ விருது, 1981ஆம் ஆண்டு ஏக் துஜே கேலியே என்ற இந்தி திரைப்படத்திற்காக ஃபிலிம்ஃபேர் விருது, 1992ஆம் ஆண்டு ரோஜா போன்ற திரைப்படங்களுக்காக தென்னிந்திய ஃபிலிம்ஃபேர் விருது, மேலும் 1995ஆம் ஆண்டு வாழ்நாள் சாதனையாளர் விருது, 2005ஆம் ஆண்டு சத்யபாமா பல்கலைக்கழகத்திடமிருந்தும், 2005ஆம் ஆண்டு அழகப்பா பல்கலைக்கழகத்திடமிருந்தும், 2007ஆம் ஆண்டு சென்னை பல்கலைக்கழகத்திலிருந்தும் கௌரவ டாக்டர் பட்டம் வழங்கப்பட்டது. 2011ஆம் ஆண்டு தாதா சாஹேப் பால்கே விருது.
மறைவு. இயக்குனராக மட்டுமல்லாமல் தயாரிப்பாளர், திரைக்கதை எழுத்தாளர், நடிகர், மேடை நாடக இயக்குனர், தொலைக்காட்சி நாடக தயாரிப்பாளர் என பன்முகம் கொண்ட சகலகலா வல்லவராக விளங்கிய கே. பாலச்சந்தர் அவர்கள் தமிழ் திரையுலகில் தோன்றிய இயக்குநர்களில் இயக்குனர் சிகரமாக விளங்கியுள்ளார். உடல் நலம் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த இவர் 2014ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 23ஆம் நாள் காலமானார்.